கொள்ளடா பேரை சேவைக்கு தொடங்கும் போது இவ்வளவு தூரம் வளரும் நான் நினைச்சு கூட பார்க்கல முக்கியமான காரணம் நான் முதல்ல இதை ஆரம்பிக்கும் நினைச்ச போது நம்ம ஹீரோ அப்படின்னு ஒரு ஷோ பண்ணுவோம் எல்லாரும் தெரிஞ்சிருக்கும் அடுத்தவங்களுக்கு உதவி பண்ணணும் ஏதாவது வகையில சேவை செய்யணும் நினைக்கிற நிறைய பேர் வந்து எனக்கு வீரராகவும் தன்னுடைய வேலையை முடிச்சுட்டு வந்துட்டு வாட்ஸ்அப் மூலமா இதை செஞ்சுட்டு இருந்த போது எனக்கு அது ரொம்ப பெரிய ஆச்சரியத்தை தேவைப்படுச்சு இப்போ அதன் அவர் மூலமா இதை தொடங்கலான்னு ஒரு எண்ணம் அதுக்கு நீங்க உறுதுணையாக இருந்தவங்க எல்லாருக்கும் முதல்ல ரொம்ப ரொம்ப நன்றி ஐல இதுக்கப்புறம் தொடர்ந்து அடிக்கடி உங்க எல்லாரையும் நான் சந்திக்க விரும்புறேன் இதை பற்றி டிஸ்கஸ் பண்ணுவோம் ஏன்னா வேறாக சொன்னார் இதுக்கப்புறம் இந்த வெப்சைட் லான்ச் பண்ணதுக்கு அப்புறம் இது வந்து இந்தியா முழுக்க எங்க இருந்து வேணா நம்ம வந்து நம்மளுடைய வேலை போக நடத்த முடியும் எல்லாருக்கு வேலை வாங்கி தர முடியும் அப்படிங்கிறது வந்து ரொம்ப ஒரு ஆரோக்கியமான சூழலா நான் பார்க்குறேன் ஸோ அதுக்கு உங்க எல்லாருடைய ஆதரவையும் நான் இருதரம் கூப்பை கேட்டுக்கொள்கிறேன் இதன் மூலமா சக மனிதனுக்கு பண்ற உதவி நிம்மதியும் சந்தோஷத்தையும் அதுவும் ஒரு தொற்று நோய் மாதிரி பலவட்டும் விளக்கு இல்லாத யாருடைய வாழ்க்கையை வெளிச்சேர்த்த அவரை பத்தி சொல்றதுக்கு எனக்கு அளவுக்கு தான் தெரியும் எல்லாருக்கும் உணவளிக்கணும் இருக்கணும் ஒரு ஜீவகாரணத்தை கடைபிடிச்ச ஒரு ஒரு அற்புதமான மனித அதனால அது அந்த பேரை சூஸ் பண்ணது இந்த சேவை பண்ற எண்ணத்தை வந்து யாரும் சொல்லிக் கொடுத்து யாருக்கு வளர்க்க சார் அது நம்மளுடைய வீரர் அவனுக்கு அது உள்ளியே இருக்கு இயல்புலேயே இருக்கு நான் இவர் மேலே கடந்த அன்பும் நம்பிக்கை வச்சிருக்கேன் யாரோ ஒருத்தருக்கு எங்கேயோ ஒருத்தருக்கு சாரி எங்கேயோ ஒருத்தருக்கு அது விளக்கு இருக்குது நான் இன்னைக்கு இங்க பேசுறேன்னா யாரோ ஒருத்தர் எங்கேயோ என் தம்பி முன்னாடி போப்பான் தள்ளி விட்டுருப்பாங்க அவங்களுக்கு எந்த பிரதிபலனும் எதிர்பார்க்காங்க இந்த பிறந்தால உங்க எல்லாரோடையும் கொண்டாடுறது ரொம்ப சந்தோஷம் Thank you. Thank you